லவ் பேர்ட்ஸ் வளர்க்க போகிறவங்க வந்து சில விஷயங்கள் வந்து கவனிக்கணும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது எங்கள் லவ் பேர்ட்ஸ் கூண்டு. இது சின்ன கூண்டு தான், பெரிய கூண்டு வந்து சின்ன கூண்டு மாற்றிருக்கோம் இன்றைக்கி. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே லவ் பேர்ட்ஸ் நாங்கள் நிறைய வளர்த்தோம். அதுக்கு வந்து பெரிய கூண்டுலாம் வந்து அமைச்சிருந்தோம் வெளியில். அதாவது இப்போ அதான் சொல்ல வரேன் என்னென்னா, மழைக்காலத்துலேயும் குளிர் காலத்துலேயும் நம்ம லவ் பேர்ட்ஸை எப்படி பராமரிக்கிறதுங்கிறது ஒரு வகை இருக்குது. இன்னொன்று வந்து சின்ன சின்ன பறவைகள்லேருந்து, அதாவது இதோட பெரிய பறவைகள்லேருந்து இந்த லவ் பேர்ட்ஸை எப்படி பாதுகாக்கணுங்கிறதையும் நம்ம கற்றுக்கணும் விஷயமா இருக்குது. ஏன்னா வெளியில் நாங்கள் வச்சுருந்த போது என்ன ஆகி போச்சு, இந்த வரசல்னு சொல்லுவாங்க இல்லையா, கழுகுவோடைய ஒரு சின்ன வகை வல்சல்னு சொல்லுவாங்க, வல்சர். அது என்ன பண்ணிச்சு, நேராக வந்து நாங்கள் வெளியில் வச்சிருந்த கூண்டு மேலே அட்டாக் பண்ணியிருக்கு. அப்போ லவ் பேர்ட்ஸ் அங்கேயும் இங்கேயும் ஓடி இருக்கு. ஓடும்போது ஒரு பகுதியில் ஒரு குருவிக்கு லவ் பேர்ட்ஸில் சிறகை கடிச்சிருக்கு, ஒரு இதில் வந்து தலையை கட் பண்ணியிருக்கு, ஒன்றில் காலை கட் பண்ணியிருக்கு. இந்த மாதிரி கட் பண்ணி அது இறக்கும் தருவாயை வந்து ஏற்படுத்தியிருந்தது. நாங்கள் போராடி பார்த்தோம், பட் அதை காப்பாற்ற முடியல. ஒரு குருவி தான் தப்பிச்சுது. சரி, அப்புறம் ஒத்த குருவியாக நிற்கின்னா நாங்கள் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து ஒரு 3 குருவியை வந்து வாங்கிட்டு வந்து அதில் விட்டுருக்கோம். ஒரு பாருங்கள், 1 2 3 4 5 குருவி நிற்கிது. 4 குருவி எங்கிட்டு விட்டுருக்கோம். ஒரு குருவி தான் வந்து இருந்தது. ஆனால் அந்த 4 குருவி வாங்கினதுனால இப்போ எல்லாமே பயத்தில் இருக்குது. அந்த அந்த பீதியிலேருந்து அது வெளியில் வரலன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா வந்து அந்த பறவை அட்டாக்கிறதுலேருந்து. அதனால் வந்து என்ன பண்ணிட்டேன், நேராக வந்து கூண்டை வந்து உள்ளே கொண்டுட்டேன், வீட்டுக்குள்ளே கொண்டுட்டேன். சேஃப்டி பார்க்க வேண்டியிருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்குது. வீட்டுக்குள்ள வைக்கலாமான்னா வைக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் அதுக்கு பாதுகாப்பான இடமா இருக்கணும், இந்த யாருக்கும் இந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இடமா இருக்கணும். டெய்லி நம்ம க்ளீன் பண்ணிடணும், அதுதான் மெயின். டெய்லி க்ளீன் பண்ணிங்கன்னா வந்து லவ் பேர்ட்ஸ் சந்தோஷமாக இருக்கும். இப்போ ஏன் லவ் பேர்ட்ஸ் வந்து ஓரமாக ஒதுங்கி பயந்து போயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் புதுசு, அதான் ஒரு காரணம். பாருங்க, பயப்படும். புதுசுங்கும் போது அதனுடைய பயம் வந்து ஜாஸ்தியாகவே இருக்கும். அதனால் வந்து நம்ம சில விஷயங்கள் பண்ணும்போது அதுக்கு பிடிக்காது. அதனால அது அங்கேயும் இங்கேயும் ஓடும், போப்ப பழகிடும். இன்னும் கொஞ்சம் நான் கொஞ்சம் 2 நாளில் வந்து நான் புதிய கூண்டுக்கு மாற்றிடுவேன், பெரிய கூண்டுக்கு மாற்றிடுவேன். அப்போ வந்து அது ஃப்ரீயாக விளாடும் போது அதுக்கு மைண்டு ஃப்ரீ ஆகிடும். இப்போதைக்கு வந்து அது வந்து சேர்ந்து இருக்கணும் அப்படிங்கிறக்காண்டி தான் அந்த அடிப்படையில் தான் வந்து இதை வச்சுருக்கோம். இந்த கொஞ்ச நாள் தனியாக போடும்போது வந்து அது வேறு லெவலில் இருக்கும். லவ் பேர்ட்ஸ் வளர்க்குறவங்க இதை கொஞ்சம் கவனிச்சுக்கிடுங்க. தொடர்ந்து பல வீடியோஸ் நாங்கள் உள்ளே போட்டிருக்கோம். லவ் பேர்ட்ஸ் ஏன் வளர்க்கணும், எப்படி வளர்க்கணும், லவ் பேர்ட்ஸ் வளர்த்தனால என்ன நன்மை கிடைக்கும் அப்படிலாம் போட்டிருக்கோம். அதையும் நம்ம வீடியோவில் தேடி பாருங்கள், சர்ச் பண்ணி பாருங்க, கிடைக்கும். தொடர்ந்து லவ் பேர்ட்ஸு எந்த காலத்தில் முட்டையிடும், எப்போது முட்டையிடும், ஜோடி எப்போது நீங்கள் வாங்கலாம், எந்த இடத்துல பராமரிக்கலாங்க, தொடர்ந்து நம்ம பேசலாம். வணக்கம்.
இன்னும் கொஞ்சம் கோவமாக தான் இருக்காங்க. கொஞ்சம் நல்ல கோவம் அடங்கின பிறகு லவ் பேர்ட்ஸ்லாம் வந்து ஃப்ரீ ஆயிரும். அதுக்கான வாய்ப்புகள். இந்த சத்தம் கொடுக்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி சவுண்டு வந்ததுனால ஃப்ரீ ஆகிட்டான்னு அர்த்தம். இப்போ செல்லை கொண்டு போனாலும் பயந்துருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை, அதுக்கு முன்னே வந்து புதுசாக வந்தனால ஒரு பயம் இருக்குது. அந்த பழக பழக வந்து நம்முடைய கண்ட்ரோலில் வந்துடும். அது வரைக்கும் உங்களுக்கு தான் இருக்கும். விரைவில் உங்களுக்கு புதுசாக கூண்டு வாங்கிடுவோம் நண்பர்களே. அதுக்கப்புறம் ரொம்ப ஹாப்பியாகிடுவாங்க. ஓகே, எதுக்கு நம்ம லவ் பேர்ட்ஸ் வளர்க்குறோம் அப்படிங்கிறதெல்லாம் பல வீடியோஸ் உள்ள போட்டிருக்கோம். இருந்தாலும் ஏன் இதில் சொல்ல வரேன்னா வந்து உங்கள் மனசு வந்து ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். நீங்கள் வந்து எவ்வளோ பெரிய டென்ஷன்லாம் வந்தாலும் சரி, இந்த லவ் பேர்ட்ஸை பார்க்கும்போது வந்து அவ்வளோ ஃப்ரீயாயிரும். அடுத்த வீடியோவில் இதை பற்றி முழுமையாக பார்க்கலாம். கூடுமான அளவுக்கு பெரிய கூண்டுகளே நீங்கள் வந்து வச்சு பழகுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து ஃப்ரீயாக வந்து விளாந்தோம். இப்போ நாங்கள் வந்து சில விஷயங்களுக்காண்டி சின்ன கூண்டு வாங்கி வச்சுருக்கோம். பெரிய கூண்டு இந்த வாரத்தில் வந்துடும். அந்த வாரத்தில் வரும்போது பெரிய கூண்டுகளை வந்து நாங்கள் பயன்படுத்துவோம். ஏன்னா அது ஹாப்பியாக வந்து பறந்து செல்றதுக்கு வந்து வசதியாக இருக்கும். இது புது பறவைனோடனே இதில் வச்சுருக்கோம். 2 நாள் பழகின பிறகு வந்து வேறு கூண்டு நாங்கள் மாற்றிடுவோம். இப்போ ஓரளவுக்கு பழக ஆரம்பிச்சிருச்சு. அதுகளே நம்மகிட்ட பழகணும். இப்போ அதுகள்கிட்ட பழக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா வந்து புதுசாக வந்த இடத்துல மற்ற லவ் பேர்ட்ஸ்டையும் வந்து பழக ஆரம்பிச்சிட்டு நம்ம கூட பழக ஆரம்பிக்கும் போது நம்ம கொஞ்சம் பெரிய கூண்டை வந்து பயன்படுத்தலாம். நன்றி.